அழகு காலைங்களின் சுரங்கம் பருவச்சிலைகளின் அரங்கம் காலமே ஓடிவா காதலே தேடிவா உலகம் அழகு காலங்களின் சுரங்கம் பருவச்சிலைகளின் அரங்கம் காலமே ஓடிவா காதலே தேடிவா காலமே ஓடிவா காதலே தேடிவா உலகம் அழகு கலங்களின் சுரங்கம் பருவ சிலைகளின் அரங்கம் காலமே ஓடிவா காதலே தேடிவா பூமி எங்கும் பாயும் நீரோடை பூமி எங்கும் பூமேடையே பொங்கி பாயும் நீரோடை மேகம் போடும் மேலாடை மின்னல் வந்தால் பொன்னாடை மாந்தழி மேனியில் மழை வேண்டும் நீள மாலையில் நாடை தர வேண்டும் மாந்தழி மேனியில் மழை வேண்டும் நீள மாலையில் நாடாதை தர வேண்டும் காதலே தேடி உலகம் அழகு கலைகள் சுரங்கம் பருவ சிலைகளின் அரங்கம் காலமே ஓடிவா காதலே இவந்த கண்ணம் தாருங்கள் செய்தி கொஞ்சம் சொல்லுங்கள் இதில் இரண்டின் ஓரங்கள் பருக வேண்டும் சாரங்கள் தேவதை விரித்தது மலர் மஞ்சம் அதில் தேவை முடிப்பது இரு நெஞ்சம் தேவதை விரித்தது மலர் மஞ்சம் அதில் தேவை முடிப்பது இரு நெஞ்சம் காலமே ஓடிவா காதலை தேடிவா உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பருவச்சிலைகளின் அரங்கம் காலமே ஓடிவா காதலே தேடிவா இன்ப இயக்கம் கொள்ளாமல் உள்ள மட்டும் அள்ளி கொள்ளும் மனம் வேண்டும் அது சொல்லும் துள்ளி செல்லும் உடல் வேண்டும் உள்ள மட்டும் துள்ளி செல்லும் உடல் வேண்டும் காலமே காதலே தேடிவா உலகம் அழகு கலைகள் சுரங்கம் பருவச்சீலைகளின் அரங்கம் காலமே